பாவம் நம்மை முடங்க செய்யும். ஒருவேளை நீங்கள் அறிந்தும் அறியாமலும் பாவம் செய்தால் பாவத்தை ஒளித்து வைக்க வேண்டாம். மன்னிப்பு கேட்டால் அதனுடைய விளைவு உங்கள் மேலும் உங்கள் பிள்ளைகள் மேலும் வராமல் கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். இல்லை என்றால் முப்பத்தெட்டு வருடங்களாக அவனை குளத்தின் அருகே முடங்கி இருக்க செய்தது போல நம்மையும் ஆசீர்வாதமாக வாழ விடாமல், சுகமாய் வாழ விடாமல், வளராமல் பாவமானது நம்மையும் நம் குடும்பத்தாரையும் முடங்க செய்யும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே எந்த உறவும் நிரந்தரமானது அல்ல. முப்பத்தெட்டு வருஷமா அவனை யாருமே கூட வந்து குளத்திலே கொண்டு போய் விடுவதற்கு முன் வரவில்லை. உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், அறிமுகமானவர்கள், சமுதாயத்தினர் யாரும் வரவில்லை. இப்படிப்பட்ட நிலைமைதான் நமக்கும் காணப்படுகிறது. மனிதர்கள் நம்மை மறக்கலாம், இயேசு ஒருவரே நம்ப தகுந்தவராக இருக்கிறார். இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் இயேசு உங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார், ரட்சிப்பை கொடுக்கிறார். நீங்கள் கேட்கிற காரியத்தை உங்களுக்கு அவர் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார்.